Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகலாமா? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகிறவர்களுக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று ரோமர் எட்டு இருபத்தெட்டிலே நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தேவனிடத்தில் அன்புகிறவர்களுக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும்படியாக தேவன் ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கிறார். ஏன்னா அந்த தீர்மானம் நம்மிலே நிறைவேறும்படியாக நாமும் சில தீர்மானங்களை பண்ண வேண்டியதாக இருக்கிறது. தானியேலின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது தானியேல் இது ராஜாவின் போஜனத்தினாலும் பானத்தினால் தன்னை தீட்டுப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும்படி ஒரு தீர்மானம் பண்ணுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்க. இரண்டாவது கட்டளை வருகிறது, தானியேல் தன் தேவனை வணங்கக்கூடாது என்று சொல்லி. அந்த நிலைமையிலும் அவன் அடிமையாக இருந்த பொழுதும் கூட அவன் முன்பு செய்து வந்தபடியே இதோ பலகணியை திறந்து எருசலேமுக்கு நேராக தினந்தோறும் மூன்று வேளை தன் தேவனுக்கு முன்பாய் முழங்கால் படியிட்டு சோத்தரித்து அவரை மகிமைப்படுத்தி அவன் விண்ணப்பம் பண்ணினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த தீர்மானங்கள் என்று நம்முடைய வாழ்க்கையிலே அவனை தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் பெருகும்படியாய் செய்து தானியேலை ஒரு வெற்றி சிறந்தவனாக மாற்றியது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவனுடைய தீர்மானம் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து முடிப்பது என்கிறது தான். நாம் அதை பெற்றுக்கொள்ளுகிறதுக்கு இப்படிப்பட்ட தீர்மானத்தின்படி நாம் வாழ்கிறது மிகவும் நல்ல ஒரு காரியம். எனவே நாம் இவ்விதமான ஒரு தீர்மானத்துக்குள்ளே நம்மை கட்டுப்படுத்திக் கொள்வோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் சகலவற்றையும் நன்மைக்கு வாய் செய்து முடிப்பார். ஆமென்.